ஆகட்டும் ஆகட்டும். சுகஜீவி பவந்து. ஆசீர்வாதம் ஆனந்தம் சுகி பவ.
ஆசீர்வாதம் ஆனந்தம் சுகீ பவ, நேசமெங்கோ நிகழ்ந்தேன் சுகீ பவ.
ஆசீர்வாதம் ஆனந்தம் சுகி பவ. தேசமெங்கும் வாழ்வாய்.
சுவாமி, தாங்களை கண்டது பெரிய பாக்கியம், பெரிய பாக்கியம். ஆகையினால் சுவாமி, தாங்களுக்கு என்ன உணவு பிடிக்குமோ அதை தெரிவித்தால் அதன் பிரகாரம் உங்களுக்கு நாங்கள் உணவு வழங்குவோம்.
சமைச்சு.
எமக்கு சமைக்கக்கூடிய உணவு தேவையில்லை.
ஐயோ,
ஆமாம், அசைவ உணவு நாம் அருந்த மாட்டோம், புசிக்க மாட்டோம்.
ஆஹா ஆஹா,
ஆகையினாலே ஏதாவது காய் கனிகள் இருந்து கொடுத்தால் போதும் அப்பா.
அது போதும், அது போதும்.
ஆமா.
டாய் காவலா, இங்க வா.
ஐயா
டாய் தம்பி, இங்க வா. டாய், வசமாக வந்து சிக்கிக் கொண்டான் இந்த முனிவன்.
அண்ணா, ஆமா,
டாய், அவனுக்கு அசைவும் பிடிக்காதான்.
பிடிக்காது.
ஆகையினால காவலா, அவன் பார்ப்பதற்கு சும்மா குழு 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 குழுன்னு இருக்கான்.
ஆகையினால ஐயா ஒரு 2 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம்.
ஆகையினாலே தம்பி, இப்பொழுது நீ ஒரு மாம்பழமாக உருவெடுத்து தம்பியை கொடுத்தானா
சாப்பிடுவான்.
தம்பி என்று குரல் கொடுப்பேன்.
வயிற்று
அவன் வயிற்றை கிழித்துக் கொண்டு வா. இப்பொழுது சுவாமி, இதோ பார், இதோ பார், இதோ பார்.
நமச்சிவாய். சிவ சிவ சங்கரனே ஸ்ரீ கைலை வாசா, ஸ்ரீ கைலை
அரகர சங்கரனே ஸ்ரீ கைலைவாச, ஸ்ரீ கைலைவாச, அன்புள்ளம் கொண்டவனே ஸ்ரீ கைலைவாசா.
சிவ சிவ சங்கரனே ஸ்ரீ கைலை வாசா, ஸ்ரீ கைலை வாசா, சேவித்தேன் அருள் தருவாய் ஸ்ரீ கைலை வாசா. நவநவ பொருள் கொண்ட நங்கை உமை நேசா, நவநவ பொருள் கொண்ட நங்கை உமை நேசா, பாடுகிறேன் தேடுகிறேன் வல்லவரம் தாரா.
அரகர சங்கரனே ஸ்ரீ கைலைவாச, ஸ்ரீ கைலைவாச, அன்புள்ளம் கொண்டவனே ஸ்ரீ கைலைவாசா.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம.
பசி எடுக்கிறது, இன்னும் பாலர்களை காணவில்லையே.
சுவாமி,
ஏன் அவன் எங்கே?
அவர் அதை வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
அப்படியா?
சுவாமி, நீங்கள் தெரிவித்த பிரகாரம் யோ இந்த மாங்கனி கொடுத்திருக்கின்றேன்.
அப்படியா?
நீ கொடுக்கணும்.
ஆமாம், ஏதும் இலை இல்லையா?
ஆஹா,
நமச்சிவாய சம்போ மகாதேவ,
இருங்க சுவாமி, இருங்க சுவாமி,
சம்போ மகாதேவ, சம்போ மகா. ஓம். வாய இலையை எப்பொழுதே கேட்டேன், அந்த வாய இலை இன்னும் கிடைக்கவில்லை. நமச்சிவாயம் நமச்சிவாயம் சம்போ மகாதேவா. ஓம் சச்சிதானந்தம் சதானந்தம் சச்சிதானந்தம். இது சுகரை ஏற்றி விடுமே. ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
சாப்பிடுங்கள்.
ரெண்டு வாரம்
எங்கன்னா ஏன்னா அடிக்கல. நமச்சிவாய நமச்சிவாயம்.
வக்கீலே
அவன் தான் இருக்குதான்னு கேட்டேன், கொண்டாந்து இங்கே தான் வைப்பானுங்க.
வா.
மிகவும் பிரமாதமான மாங்கனி. இந்த மாங்கனியை உண்டு பசி ஆறுவோம். நமச்சிவாய். இது ஒரு சுவை வித்தியாசமாகவே இருக்கின்றது.
தாய் கவலா,
நமசிவாய நமசிவாய சிவாய நமக சிவாய நமக
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
சிவாய நமக. போதாதா? அதிகமாக சுகரை ஏற்றும், மயக்கம் வந்து விடப் போகிறது.
தாய் கவலா,
அசோக்கு
சிவாய நமக.
ஐயா,
சாப்பிட்டு விட்டான்.
மிகவும் சந்தோஷம் சந்தோஷம்.
அவர்கள்
சதானந்தம் சச்சிதானந்தம் சதானந்தம்.
தாய்
ஐயா, இப்போ உங்க தம்பி பழமா இருக்கிறார் உள்ள.
இல்லை, இப்போ தம்பியை கூப்பிட்டா தம்பி வந்துடுவான், இவன் இறந்து விடுவான்.
ஏய் ஏய், பௌத்த கேசிக்கிடு. ஏய்
இவனை உணவாக புசிக்க வேண்டும்.
ஆமாங்க.
இப்போ இது தம்பியை கூப்பிடலாமா?
ஏய் கூப்பிடுங்க.
தம்பி எனதாம்பி,
ஆ ஆ ஆ
அண்ணா.
எந்த வயத்திலே என்னமோ செய்யுதே,
எந்த வயிற்றினில் என்னமோ செய்யுதே.
எந்த வயத்திலே என்னமோ
எந்த வயிற்றினில் என்னமோ செய்யுதே.
சிந்தை கலங்குதே சிவ சிவா என்று, சிந்தை கலங்குதே சிவ சிவ என்று என் சீரும் மாறுதம்
எந்த வயிற்றினில் என்னமோ செய்யுதே.
ஆட்சி எனக்கு மேல் மூச்சு வாங்குதே ஐயா என்ன செய்வேன்? ஆட்சி எனக்கு மேல் மூச்சு வாங்குதே ஐயா. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா உமா மகேஸ்வரா, என்ன இது சோதனை? இந்த மகனுக்கு வந்த சோதனை. என் வயிறு ஆம் ஆம், இதோ என் வயிற்றிலே என்ன நடக்கிறது என்று என் ஞான திருஷ்டியால் அறிகிறேன். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஹரி ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். சிவாய நமக, சிவாய நமக. ஆ ஆ ஆ ஆ. ஓ, என் வயிற்றிலே இருக்கக்கூடியவன் எனதாபி, எனதாபி, நீ ஜீர்ணாபி, நீ ஜீர்ணாபி, நீ ஜீர்ணாபி. ஓ, இப்போ மாங்கனியாக செய்த அந்த இனதாபி என் வயிற்றுக்குள்ளே ஜீர்ணாபி ஆகிவிட்டான். கீஞ்சிட்டு ஓடிடா, கீஞ்சிட்டு ஓடிடா அப்படி.
அண்ணா, எனது ஆவி போகிறதே. எனது ஆவி, எனது ஆவி, எனது ஆவி.
வாதாபி, உன் தம்பி இனதாபி ஜீர்ணாபி, அவன் உயிர் வயிற்றுக்குள்ளே ஜீரணமாகி குசூட்டு தள்ளிட போட. ஏன் அப்புறம் சேங்க
தம்பி தம்பி சென்றான், குரல் மட்டும் கேட்கிறது அண்ணா, எனதாபி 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 என்று.
ஓம் நமச்சிவாய.
ஜலத்தை கொண்டு
நெடுமதி என்ன
அடடா எந்தனின் கெடுமதி என்னடா. ஏய் ஆள புள்ள போத.
அடடா உந்தன் கெடுமதி என்னடா?
சாபம் கொடுத்தது சேர்க்கிறாங்க.
இறங்கி ஓடுறா.
ஐயோ, இந்த சண்டாள பாவி வாதாபிக்கு சாபம் கொடுத்து விடுவேன். ஆனால் என் தவ வலிமை குன்றிவிடும். ஆகையினாலே விட்டுவிட்டேன். எனக்கு செய்த துரோகத்திற்கு அந்த இனதாவி என்னுடைய வயிற்றில் ஜீரணாவியாகிவிட்டான். வருகிறேன். உலகம் சமநிலை பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.